மகா மகா பெரியது உம் இரக்கம், ஒவ்வொரு நாளும் புதியது உம் கிருபை. மகா மகா பெரியது உம் இரக்கம், உம் கிருபை. தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத கிருபை. தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, கிருபை. மகா மகா பெரியது உம் இரக்கம், ஒவ்வொரு நாளும் புதியது உம் கிருபை. மகா மகா பெரியது உம் இரக்கம், உம் கிருபை. தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத கிருபை. சொல்லாமா? தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத கிருபை. மகா மகா பெரியது உம் இரக்கம், ஒவ்வொரு நாளும் புதியது உம் கிருபை. மகா மகா ஓ கொடுமையான வேதனையில இடுக்கண்கள் என்னை சூழ்ந்திருக்கும் பொழுது நான் வந்தடையத்தக்க கன்மலை என் ஆண்டவர். அவரது செட்டையின் நிழலிலே வருகிற நமக்கு நிறைவான பலன் நிச்சயமாக உண்டு. ஓ மிக கொடிய வேதனையில் இடுக்கண்கள் மத்தியில் விழுந்து விட்டேன் உம் கரத்தில். மிக கொடிய வேதனையில் விழுந்து விட்டேன் கரத்தில். கொள்ளை நோய் ஜனங்களெல்லாம் உம் நாமம் உயரணுமே. கொள்ளை நோய் விலகணும், ஜனங்களெல்லாம் வாழணும், உம் நாமம் உயரணுமே. கொள்ளை நோய் விலகணும், ஜனங்களெல்லாம் வாழணும், உம் நாமம் எல்லாருமாய் உம் இரக்கம்.
உம் இரக்கம் உம் தயவு அளவிட முடியாதையா. உம் இரக்கம் அப்பா அளவிட முடியாதையா. தேற்றிடும் கிருபையோ என்னை உயிரடைய செய்கிறவர், விலகாதவர், மாறாதவர். ஓ தேற்றிடும் கிருபை ஒரேலோ ஷேமரகதோதரம் கிருபை. அல்லேலூயா. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்றது பழைய ஏற்பாட்டு காலம். பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தாலே மடிவான். இது எல்லாம் நியாயப்பிரமாணம், இதுல மாற்றமே இல்லை. ஆனால் தம்பியை கொலை செஞ்சிடறான் அண்ணன் காயின். உன் தம்பியினுடைய ரத்தம் என் சன்னிதான தண்டையில வந்து எட்டுகிறது. எங்கடா உன் தம்பி? நான் அவனுக்கு என்ன வாட்ச்மேனா? அவன் எங்க போய் ஊரை சுத்துறானோ என்னைய கேட்குறீங்க? மப்பு பேச்சு தானே ஆண்டவர்கிட்ட. ஆண்டவருக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும். ரெண்டு பிள்ளைங்க இருக்க வீட்டில் ஒருத்தன் இன்னொருத்தனை அடிச்சு போட்டான். அடி வாங்கின மேலே நமக்கு இறக்கம் இருக்குமா? அடி கொடுத்தவன் மேலே இறக்கம் இருக்குமா? வாங்கின குழந்தை இது குசும்பு பண்ணி இருக்கும், இது கை நீட்டி மட்டும்தான் அடிச்சிருக்காது. மற்ற எல்லா வேலையும் ஊம குசும்பு வேலையை பண்ணிட்டு அடியை வாங்கிட்டு வந்து உக்காந்துருக்கோம். இந்த அம்மா என்ன பண்ணுவா? அடி வாங்கின குழந்தைய தான் எடுத்து, ஐயோ கண்ணே மணியே உன்னை அடிச்சு போட்டான், அவனை என்ன பண்ணுறான் பாரு. ஆனால் ஆண்டவருக்கு அப்படி இருந்திருக்கும். நல்ல குழந்தை, காணிக்க செலுத்தின குழந்தை, ஆண்டவருக்கு பிரியமான குழந்தை, அவனுடைய ரத்தம் வந்து கூப்பிடும் பொழுது அந்த தகப்பன் இருதயம் எப்படி இருந்திருக்கும்? தாவீதுக்கு விரோதமா அரியணைக்கு ஆசைப்பட்டவன் அப்சலோம் யுத்தத்துக்கு போகும்போது என் மகனை பார்த்துக்கடா வந்து செய்தி சொல்றான், உன் பையன் இறந்துட்டான்னு. அப்சலோமே அப்சலோமே என் மகனே, உனக்கு பதில் நான் செத்திருந்தா நல்லா இருக்குமே. அதுதான் தகப்பனுடைய இருதயம், தனது ஜீவனை பெருசா நினைக்காத இருதயம். அப்படிப்பட்ட தெய்வம். அப்போ அவன் வந்து தண்டனைக்குரியவன், பட்டயத்தை வெற்றவன், அவன் கொலையுண்ண வேண்டியவன். ஐயா உங்க இறக்கம், உங்க உங்க தண்டனையை எனக்கு பார்க்க முடியாதப்பா. உடனே ஒரு அடையாளத்தை போடுறார். உன்னை யாரும் அடிக்க மாட்டான், உன்னை கொல்றவன் மேல ஏழு பழி சுமணும், போயிட்டு வா. தண்டனைக்கு நான் தகுதியாக இருக்கும் பொழுதும் இருந்த பட்சத்திலும் I have to deserve the punishment. அந்த மாதிரி சூழ்நிலையில கூட எனக்காக பரிதபிக்க ஒருவர் உண்டு என்றால் அது என் ஆண்டவர். மிக கொடிய வேதனையில் இடுக்கண்கள் மத்தியில் விழுந்து விட்டேன் உம் கரத்தில்.
அல்லேலூயா. எனக்கு எப்படின்னா, ஒரு குழந்தைய யாராவது கொடுமைப்படுத்துறத கூட அப்படி வீடியோவில் பார்க்க முடியாது, மனசு பாரமாயிடும். ச்சே இப்படி அடிக்கிறாங்களே. ஒரு மிருகத்தை வதை செய்யறத கூட எனக்கு பார்க்க முடியாது, மனசு ஒரு மாதிரி ஆயிரும். ஆனால் நீங்கள் அந்த நியூஸ் பேப்பரில் எல்லாம் நீங்கள் உங்களுக்கும் வீடியோலாம் வந்திருக்கும். ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து தப்பாக பேசிட்டான். அந்த பிள்ளைய என்ன சிலுமிஷம் பண்ணான்னு தெரியலை. போலீஸ் அந்த பிள்ளைய விட்டே அவனை அடிக்க சொல்கிறாங்க. நீ சாத்து. அந்த புள்ள செருப்பை கழட்டி அடி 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 அடின்னு அடிக்குது. ஒரு நாய்க்குட்டி அடிக்கிறத கூட பார்க்க எனக்கு மனசு வராது. என்னமோ அதை பார்க்கும்போது இன்னும் ரெண்டு போடு, அப்போ தான் அவனுக்கு புத்தி. இது எங்கேருந்து வந்துச்சு இந்த பிசாசு புத்தி எனக்கு தெரில. கொஞ்சம் கூட இறக்கம் வரல அந்த பையன் மேலே. நீ எவ்வளோ பண்ணியிருந்தா அந்த குழந்தை உன்னை அவ்வளோ அடிக்கும். எனக்கு எப்பவுமே பொட்டை பிள்ளைங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. எப்பவுமே நான் வந்து கொஞ்சம் லேடிஸ்க்கு தான் சப்போர்ட்டு. நானாக பிறந்ததெல்லாம் லேடிஸோட. இப்பவும் கூட என் கூட எப்பயாவது இவ ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, தம்பிங்கெல்லாம் எனக்கு இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சகோதரி என் கூட ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. வீட்டில் வேலைக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஆஃபீஸ்க்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஒரு வாள் எனக்கு ஒட்டிக்கிட்டு இருந்தால் தான் என்னால் இருக்க முடியும். அது என்னுடைய நேச்சர். அப்போது அவ்வளோ இறக்க குணம் எனக்கு மனசு தாங்க முடியாத மனசு இருந்த பட்சத்திலும், நீ இப்படி பண்ணல உனக்கு இது தேவைன்ற குணம் எனக்குள்ளே கூட இருந்ததை நான் உணர்ந்தேன். அப்போது தவறு செய்த ஒருவர் தண்டிக்கப்படும் பொழுது நம்ம மனசில் என்ன தோணும்? உனக்கு இது தேவைதான், நீ பண்ணதெல்லாம், நீ ஆடின ஆட்டமெல்லாம் கொஞ்சம் நஞ்சமா, இது எல்லாத்துக்கும் பாடமாக இருக்கட்டும், இது முழு உலகமே பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் கள்ளனாயினும் வில்லனாயினும் பிள்ளை நான் உமக்கல்லவோ, நட்டமே தரும் கெட்ட மைந்தனின் கிட்ட ஓடினதில்லையோ. இது ஒரு பழைய பாடல். கள்ளனாயிருந்தாலும் வில்லனாயிருந்தாலும் அப்பான்னு கூப்பிட்ட உடனே அந்த ஒரு வார்த்தையில எல்லாத்தையும் மறந்துட்டு மகனே அப்படின்னு வருகிறவர் என் தகப்பன். ஹல்லேலூயா. அதுதான் இரக்கம், அதுதான் கிருபை. இந்த கிருபை என்ன தெரியுமா? It is endless. அதுக்கு முடிவே இல்லை. போய்கொண்டே போய்கொண்டே. ஆனா கிருபையின் காலம் முடிகிற வரைக்கும் தான். அந்த கிருபையின் காலம் முடிஞ்ச பிறகு, ஆவியானவர் போயிட்ட பிறகு நம்மளுக்கு அந்த கிருபையின் கரம் நீட்டப்படுமான்னு எனக்கு தெரியல. அதனால இந்த காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்வோமானால் நீங்களும் நானும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அந்த தேற்றுகிற கிருபை, உயிர்ப்பிக்கிற கிருபை, நமது பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிற ஒரு ஆசாரியன் இந்த வரிகள். ஆசாரியரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரியாத சத்தியத்தை நான் புதுசாக சொல்ல போகிறதில்ல. But I but I just want to remind you, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இது போல இருக்கும் ஆசரிப்பு கூடாரம். அதில் மூணு பகுதி உங்களுக்கு தெரியும். பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த பிரகாரத்துக்கு நம்ம எல்லாருமே போக முடியும்.
பரிசுத்த ஸ்தலத்துக்கு நம்மளை பரிசுத்தப்படுத்திட்டு கூட போகலாம். ஆனா இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஆசாரியன் மட்டும்தான் போக முடியும். பாஸ்டர், அந்த பாஸ்டர்லயும் சீட்டு போட்டு அவர் மகா பரிசுத்தமா இருந்தா மட்டும்தான் உயிரோட திரும்பி வருவார். எங்கேயோ கொஞ்சம் நேற்று நைட்டு வரைக்கும் பரிசுத்தமா இருந்து காலையில ஒரு பொய் சொல்லி இருந்தா கூட உள்ள போனா என்ன பண்ணுவாரு? செத்து போயிடுவார். அவர் இடுப்புல ஒரு கயிறு கட்டி அதுல ஒரு பெல்லு டாங்கு டாங்கு டாங்குன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதைய கட்டி தான் உள்ள அனுப்புவாங்க. இங்கிருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, டாங்கா டாங்கா டாங்க கேக்குதா, பாஸ்டர் உயிரோட இருக்கிறாரு. பெல்லு சத்தம் நின்னுச்சு, அக்கிரமம் பண்ணி உள்ள போய் செத்து போயிட்டார். கயிறு பிடிச்சி இழு, செத்த எலிய வாழை பிடிச்சி தூக்குற மாதிரி வெளியே எடுக்க வேண்டியதான். ஜீவனை ஜனங்களுக்காக பணயம் வைத்து ஜனங்களை தேவனோடு ஒப்புரவாக்குகிறவன் ஆசாரியன். அல்லேலூயா. அந்த வேலையை யார் தெரியுமா செஞ்சா? இயேசு கிறிஸ்து. நீங்க பாத்தீங்கன்னா உலகம் தோன்றினது முதல் இயேசு கிறிஸ்து பூமியில மனுஷனா வெளிப்படுற வரைக்கும் நேச்சராகவே இந்த மனுஷனுக்கு ஆண்டவரை தேடுகிற தேடல் என்பது கொஞ்சம் கம்மிதான். இந்த மாதிரி ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு அன்பை ருசி பார்த்து போதகரை போல நம்மளை ஊக்குவித்து வழி நடத்துகிறவர் இருக்கிறதுனால நம்ம இதுவரைக்கும் நிலை பெற்றிருக்கிறோம். பை the history, by ஹிஸ்டரியின் பிரகாரம் மனுக்குலம் தேவனை அதிகமாய் தேடுவது இல்லை. ஆதாம் ஏவாள் தோட்டத்துல ஆண்டவர் படைச்சு வச்சாரு, தேவன் தான் அவங்கள பார்க்க வர்றார். வந்தா என்ன பண்ணிக்கிட்டாங்க? ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்? ஆண்டவருக்கேற்றவைகளை செய்ய தவறும் பொழுது ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு தங்களை அவர்கள் விலக்கி கொள்ள வேண்டியதாயிற்று. அப்போ மனுக்குலம் தேவனை தேடுகிற தேடல் என்பது கொஞ்சம் வந்து ரேர் தான். அப்புறம் ஏனோ சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான். அப்பொழுது மனுஷர் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்ப கீ ஓப்பனிங் வந்து ஆண்டவர் தான் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோவா காலத்துல எல்லாம் பாவம் செஞ்சிருவாங்க, தேவ மகிமையாற்றுருவாங்க, ஆண்டவருக்கு எரிச்சலை ஊட்டுவாங்க, ஆண்டவர் கோவப்படுவார், அழிக்கணும்னு நினைப்பார். அப்புறம் ஒருத்தரை ஏற்படுத்து. நியாயாதிபதிகள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோவம் வந்து விட்டு போட்டுருவார், மீதியான் கையில விட்டு போட்டுருவார், எதிராளி கையில விட்டு போட்டுருவார். அவருடைய கோபம் பற்றி எரியும். அதுக்கப்புறம் அவரே இறக்கப்படுவார். அவரே நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி என் பிள்ளைங்களை என்னோட சேர்த்துரு, தீர்க்கதரிசியை ஏற்படுத்தி என்னோட சேர்த்துரு, ஆசாரியனை ஏற்படுத்தி என் பிள்ளைங்களை கூட்டி சேரு, சீனகாக்ஸ் ஜெபாலயங்கள் அங்க கூட்டி கூட்டி சேரு, நியாய பிரமாணத்தை வாசி, உபதேசம் பண்ணு, ஊழியக்காரர்களை எழுப்பி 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 இப்படியாக ஜன ஜன இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள்னு வசனம் இருக்கு. எப்படியாவது இந்த ஜனங்கள் என்னோடு சேர வேண்டும் என்பதில் தேவன் தான் அக்கறை காண்பித்தார். நியாயாதிபதி தீர்க்கதரிசி எல்லாரையும் ஏற்படுத்தி டோட்டல் ஃபெடப். ஒரே ஒரு புள்ள வச்சிருக்கிறார், தமது சொந்த குமாரனை ஜீவ பலியா நான் ஒப்பு கொடுப்பேன் அனுப்புறார்.
அந்த பிரதான ஆசாரியன், ஆசாரியர்களுக்கெல்லாம் ஆசாரியன், ஜீவன தியாக பலியா ஒப்பு கொடுத்து நம்மை பிதாவோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நம்ம யாரு? புத்திரரும் சுதந்திரரும். இனி யாரும் என்ன ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. சொல்லலாம், ஆட்ட முடியாது. எல்லாரும் சொல்லுங்க. ஒரு மாதிரி பார்க்குறாங்க என்ன சூழ்நிலை சொல்லுங்க. ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது சொல்லுங்கப்பா. வியாதி, பலவீனம், எதிரான மனுஷர்கள், எதிர்மறையான சூழ்நிலைகள், எதுவும் சுனாமியா வந்தா கூட என்ன அசைக்க முடியாது. அவருக்குள்ள நான் ஊன்ற கட்டப்பட்டிருக்கிறேன். பாடுவோமா? எனக்காக பரிதபிக்கிற ஆசாரியன், ஏற்ற வேளையில உதவி செய்கிறவர். ஓ பலவீனங்களை குறித்து
பரிதவிக்கும் மிகப்பெரிய பிரதான ஆசாரியரே, பலவீனங்கள்
குறித்து பரிதபிக்கும் மிக பெரிய பிரதான
ஆசாரியரே,
ஏற்ற வேளை உதவி செய்யும் கிருபையை தான் கிருபாசனம் வந்து நிற்கிறேன். ஏற்ற வேளை உதவி செய்யும் கிருபையை தான் நம்பியே கிருபாசனம் வந்து நிற்கிறேன். ஏற்ற வேளை ஓ எனக்கென நியமித்ததை நிறைவேற்றுகிற தெய்வம். உம் இரக்கம், உம் இரக்கம், உம் தயவு அளவிட முடியாதையா. உம் இரக்கம், உம் தயவு ஒரேதோ ஷேரகலதோ நமோ. தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத தேற்றிடும் கிருபை. ஓ ராஜா, கிழக்கு மேற்கு உள்ள தூரம் குற்றங்களை அகற்றுகின்ற கிருபையுள்ள நல்ல தகப்பனே. கிழக்கு மேற்கு உள்ள தூரம் பூலோக பரலோகம் எவ்வளவு உயர்ந்ததோ அவ்வளவு கிருபை உயர்ந்ததே. எல்லாம் சொல்லாமா? பூலோகம் ஓ ராஜா கிருபை உயர்ந்ததே. பூலோகம் பரலோகம் எவ்வளவு உயர்ந்ததோ அவ்வளவு கிருபை உயர்ந்ததே. பாட பாட ஆண்டவருடைய கிருபையின் கரம் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீட்டப்பட வேண்டும். நம்பிக்கையோடு உயர்ந்ததே. தேற்றிடும் கிருபை, என்னை உயிர்ப்பிக்கிற கிருபை, விலகாத மாறாத கிருபை, தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத கிருபை. இன்னும் ஒரு விசை, தேற்றிடும் கிருபை. எஸ் லார்ட் ஜீசஸ், மாறா தேற்றிடும் கிருபை, தேற்றிடும் கிருபை. உயிர்ப்பிக்கிறவர். எலும்பு பள்ளத்தாக்குல உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்த ஆவியானவர், ஒழுங்கின்மைகளையும் வெறுமைகளையும் மாற்றின ஆவியானவர். என் வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் இருளும் அந்தகாரமும் சூழ்ந்திருக்குமோ அங்கெல்லாம் ஒரு கரம் நீட்டப்படுவதாக. ராஜா ராஜா ராஜா, தேற்றிடும் கிருபை. உடைக்கப்பட்ட இருதயங்கள் உம்மோடு உம்மோடு ஒப்புரவாக. ரேதோ ஷேபரபதுனபோ, தேற்றிடும் கிருபை. I believe, I believe. நான் நம்புறேன்ப்பா. இருதயங்கள் எல்லாம் ஒப்புரவாக்கப்படட்டும், பின்மாற்றங்கள் எல்லாம் உமக்கு நேராக. ரேதோ ஷேபரபலபோ. ஜெபிக்கிற இந்த நேரத்துல, பாடுகிற இந்த நேரத்துல உங்க கிருபை ஊற்றப்படட்டும் ஐயா, உங்க வல்லமை ஊற்றப்படட்டும் ஐயா. இன்னும் ஒரே ஒரு விசை, தேற்றிடும் கிருபை. ரேதோ ஷெபரபலம் ஓரேகதுனமா ஷரலபௌ கிருபை. நன்றி நன்றி நன்றி. அந்த கிருபையை நம்பி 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 வாழுகிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அல்லேலூயா.